ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். குன்தும் ஹைர உம்மா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்களுடைய இந்த உம்மத்தான சமூகமான இந்த சமூகமே உலக படைப்பில் மிகச்சிறந்த சமூகம். ஏனென்றால் இவர்கள் நன்மையான காரியங்களை மக்களிடம் ஏவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தீமையான காரியங்கள் என்று சமூகத்தில் அவர்கள் எதை பார்த்தாலும் மக்களிடம் அதை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதை செய்யும் காலமெல்லாம் நாம் சிறந்த சமூகம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். அந்த அடிப்படையில ஜம்மியத்துல் அஹ்லுல் குர்ஆன் ஹதீஸ் காயல்பட்டினம் கிளை சார்பாக நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்கின்ற அந்த தெருமுனை பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பணியில் பரக்கத் செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் மனித படைப்பை பற்றி பேசும் பொழுது, ஒமா ஹலக்ன ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா பாத்திலா, வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் அதற்கு இடையே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளும் வீணுக்காக படைக்கப்படவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். ذَلِكَ ظَنُّ الَّذِينَ كَفَرُوا, அப்படியேனும் ஒரு மனிதர் நினைத்தால் வானம் சும்மா படைக்கப்பட்டிருக்குது, சூரியன் சும்மா படைக்கப்பட்டிருக்குது, ஏதோ காலையில் அது வீணுக்காக வருகின்றது, இரவு நேரத்துல ஏதோ சந்திரன் வீணுக்காக வருகின்றது என்கின்ற அந்த அடிப்படையில் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால், காலையில் எந்திரிக்கிறோம், இரவு தூங்குறோம், இடையில வயிறு பசிச்சா சாப்பிடுறோம், இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையாக இருந்தால் அல்லாஹ் சொல்கின்றான், இது இறை மறுப்பாளர்களின் சிந்தனை என்று சொல்கின்றான். உண்மையில் படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய எவரும் இப்படி சிந்திக்க மாட்டார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். ஆக அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எனதருமை சகோதரர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் படைப்பதற்கான படைத்திருப்பதற்கான நோக்கம் என்னவென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபடுவதுதான், வேற எதற்கும் இல்லை. அல்லாஹ் சொல்கின்றான், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் உங்களை நாங்கள் படைத்திருக்கின்றோம். அல்லாஹ் எதை செய் என்று சொல்கின்றானோ அதை செய்வதற்காகவும், அல்லாஹ் எதை தடுத்து வாழு என்று சொல்கின்றானோ அதை தடுத்து வாழு வாழ வாழ்வதற்காகவும் தான் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, நாம நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்களை உயிருக்கு மேல் நேசிக்கின்றோம். மார்க்க விஷயங்கள்ல குறைபாடோடு இருக்கக்கூடியவர்கள் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பொறுத்த வரைக்கும் உச்சக்கட்டத்தில் இருப்பார்கள். முஹம்மத் என்று சொன்னால் விரும்பக்கூடிய அந்த பெயராக அந்த பெயர் இருக்கும். உலகத்துல அதிகமான பெயர் முஹம்மது என்றுதான் வைக்கப்பட்டிருக்கின்றது. எல்லோரும் நல்ல முஸ்லிம்களா? இல்லை. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விரும்புகிறார்கள். ஏன்? முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் கூட சகோதரிகள் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விரும்புகிறார்கள். காரணம், இந்த உலக வாழ்க்கையில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து போனவர், அந்த வாழ்க்கையை வாழ் வாழ்ந்து அதை கற்பித்து கொடுத்து கொண்டு போனவர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது ஒரு நசீஹத்தை இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள், இந்த சமூகத்துக்கு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக இறுதியாக மனிதர்கள் தொழுதார்களா என்று கேட்டார்கள். அஸல்லன் நாஸ், என்னுடைய சமூகம் தொழுதத்ததா? என்னுடைய மனிதர்கள் தொழுதார்களா? எங்களுடைய ஆண்களும் பெண்களும் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? என்னுடைய உயிர் இந்த உலகத்துக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி, நான் இந்த உலகத்திலிருந்து மரணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த செய்தியை கேட்க விரும்புகின்றேன் என்று சொன்னார்கள். அசல்லன்னாஸ், மனிதர்கள் தொழுதார்களா என்று கேட்டார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டிலிருந்து அப்படியே தன்னுடைய அந்த கேட்டனை ஒதுக்கி விட்டு பார்த்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத் தொழுது கொண்டிருந்தது. அதை நினைத்து மனநினைவோடு மூத்தாவனார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உண்மையில் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விரும்பக்கூடிய சமூகமாக இருந்தால், உண்மையில் இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை இருந்தால், நாம் நிச்சயமாக ஐந்து வேளை தொழுகையை ஒரு வேளை கூட விடாமல் தொழுவோம். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்தினுடைய நிலை என்ன? எங்கு திரும்பி பார்த்தாலும் இந்த சமூகம் வஞ்சிக்கப்படுகின்றது, உரிமை இழைக்கப்பட்ட சமூகமாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அடியும் அக்கிரமும் நம்மளை நம்மளுக்கு நமக்கு எதிராக இருக்கின்றது. இந்த நிலையில் நமக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு விஷயத்தை தேடி நாம போனால்தான் நிச்சயமாக இந்த உலகத்துல நாம வெற்றி பெற முடியும், மறுமையிலே வெற்றி பெற முடியும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வெற்றியாக பதிவு செய்தது ஹய்யால ஸலா ஹய்யால் ஃபலாஹ், தொழுகை நோக்கி வாருங்கள், வெற்றியை நோக்கி வாருங்கள் என்று அழைத்தார்கள். வெற்றி தொழுகையில் தான் இருக்கின்றது. தொழுகையை விட்டுவிட்டு இந்த சமூகம் கண்ணியத்தை எதிர்பார்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்க மாட்டான். தொழுகையை விட்டுவிட்டு இந்த சமூகம் மன நிம்மதியை எதிர்பார்த்தால் நிச்சயமாக அல்லாஹ் கொடுக்க மாட்டான். தொழுகையை விட்டுவிட்டு இந்த சமூகம் உடல் ஆரோக்கியத்தை நினைத்து நினைத்து பார்த்தால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியம் இருக்காது.
தொழுகையை விட்டுவிட்டு பொருளாதாரத்தில் பரக்கத் எனக்கு வர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க மாட்டான். தொழுகையில் தான் ஷிஃபா இருக்கின்றது, தொழுகையில் தான் வெற்றி இருக்கின்றது, தொழுகையில் தான் பொருளாதார மீழ்ச்சி இருக்கின்றது, தொழுகையில் தான் உரிமைக்கான வெற்றி இருக்கின்றது. ஆகவே தொழுகையை எந்த காலமெல்லாம் நாம் கடைபிடித்திருக்கின்றோமோ அந்த காலமெல்லாம் நாம் நிம்மதியாக வாழ முடியும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். என்ன ஆயிற்று இந்த மனித சமூகத்திற்கு? எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரவில்லை சகோதர சகோதரிகளே? காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எதை தரவில்லை? அனைத்தையும் தந்திருக்கின்றான். நம்மை படைத்த நம்முடைய இறைவன் இந்த மனிதன் வாழ்வதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவாசத்திற்காக ஆக்சிஜனை தந்திருக்கிறான். எவ்வளவு பெரிய கிஃப்ட்! இதற்காக கூட நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தவில்லை என்றால், உயிர் வாழக்கூடிய இந்த தருணத்துக்காக கூட அல்லாஹ்வுக்கு நன்றி நன்றி சொல்லவில்லை என்றால் நம்மை விட நன்றி கெட்டவர்கள் இருக்க முடியுமா என்று யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிடும் பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக இந்த தொழுகை இருக்கின்றதே, இந்த தொழுகை மானக்கேடான விஷயங்களிலிருந்து மனிதனை பாதுகாக்கின்றது. மானக்கேடான விஷயங்கள், அருவருப்பான விஷயங்கள், குர்ஆனும் சுன்னாவும் தடுத்த விஷயங்கள், இதை சாதாரணமாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் பாவ காரியங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களை, எத்தனை காலத்துக்கு இந்த பாவ காரியங்களில் ஈடுபட போறோம்? நமக்கு மரணம் இருக்கின்றது. நாம் திரும்பி பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மரணம் செய்திகள் தான். இந்த உலகத்துல எத்தனை காலம் தான் பெருமையோடு வாழப் போகின்றோம்? இந்த உலகத்துல எத்தனை காலம் தான் நான் நாளைக்கு தொழுதுகிறேன், இன்னைக்கு தானே போயிட்டு போகுது, நாளைக்கு நான் தொழுதுகிறேன் எத்தனை காலம் சொல்ல போகின்றோம்? இந்த உலகத்துல எத்தனை காலம் தான் நான் தொழுதே பழக்கம் இல்லை, எனக்கு ஓதவே தெரியாதுன்னு எத்தனை காலம் சொல்ல போறோம்? நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி நாம தான் பதில் சொல்லணும். நம்முடைய தந்தையோ நம்முடைய தாயோ நம்முடைய பெற்ற பிள்ளைகளோ நிச்சயமாக நமக்காக பதில் சொல்ல மாட்டார்கள். நான் தான் எனக்காக பதில் சொல்ல வேண்டும். இந்த அறுபது வருஷம் எழுபது வருஷ வாழ்க்கை நம்மை ஏமாற்றி நம்மை நரகத்தில் தள்ள வேண்டுமா என்பதை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நானும் நீங்களும் மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அடிப்படையான மாற்றம் சகோதர சகோதரிகளை, இந்த தெருவிலிருந்து நான் சொல்கின்றேன், இதற்கு முன்னாடியும் நான் சொல்லி இருக்கின்றேன். நாம் அடிப்படையான மாற்றத்தை ஒன்று எதிர்பார்க்க வேண்டும் என்றால் தொழுகையிலிருந்துதான். தொழுகை இல்லை என்றால் எந்த மாற்றமும் கிடையாது சகோதர சகோதரிகளே. உங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரிகள், தொழுகைக்கு நேரம் வந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு முன்னாடி நான் உன்னுடைய அடிமை அல்லாஹ் என்று நிற்கக்கூடிய காலமெல்லாம் அந்த வீட்டில் பரக்கத் இருக்கின்றது. அந்த வீட்டில் ஷைத்தான் அண்ட மாட்டான். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மக்கள் ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வார்கள். சற்று யோசிச்சு பாருங்க. நம்ம தொழுகிறதுனால நம்மளுடைய பிள்ளைக்கு நலவு நடக்கின்றது, நம்ம தொழுகிறதுனால நம்மளுடைய குடும்பத்துக்கு நலவு நடக்கின்றது என்றால் அதை தொழுகையை நாம விடுவது எவ்வளவு பெரிய தப்பு என்பதை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி என்னுடைய சகோதரர்கள், எத்தனையோ வேலையை நாம் பார்க்கின்றோம், எவ்வளவோ நாம கஷ்டப்படுகின்றோம், காலம் முழுவதுமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். தொழுகையை தொழாமல் நாம இன்மையிலும் மறுமையிலும் நிச்சயமாக வெற்றியாளர்களாக ஆக முடியுமா? இல்லை.
நிச்சயமாக ஆக முடியாது. கஷ்டப்படக்கூடிய இந்த பணத்திற்கு நாம் நன்றி செலுத்தாமல், நாம பெற்ற இந்த செல்வத்துக்கு நன்றி செலுத்தாமல் நிச்சயமாக நாம் நிம்மதி அடைய முடியாது. ஆகவே சகோதரர்கள், நிச்சயமாக நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை நிறைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹையால ஸலா ஹையாலல் ஃபலா என்று அழைத்தால் அல்லாஹ் என்னை அழைக்கின்றான், என்னுடைய ரப் என்னை அழைக்கின்றான், எனக்கு வேலை முக்கியம் அல்ல, எனக்கு டிவி முக்கியம் அல்ல, எனக்கு இந்த விளையாட்டுகள் முக்கியம் அல்ல, வேடிக்கைகள் முக்கியம் அல்ல, அல்லாஹ் தான் எனக்கு முக்கியம் என்கின்ற நினப்போடு நாம பள்ளிவாசலுக்கு போய் அதை நிறைத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை நாம் வணங்கினோம் என்றால் நிச்சயமாக மிகப்பெரும் வெற்றி இருக்கின்றது. ஆகவே இந்த தெருமுனை பிரச்சாரம் வழியாக தொழுகையை கொண்டு உங்களுக்கு நான் பஷாரத் சொல்கின்றேன், நற்செய்தியை சொல்கின்றேன். அல்லாஹ் சொல்கின்றான், கத் அஃப்லஹல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி அவர்களுக்கு, மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கம் இருக்கின்றது. நம்முடைய கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு சொர்க்கத்தில் நாம் ஒன்றாக வசிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு அல்லாஹ் தருவான். எப்பொழுதென்றால் தொழுகையில் நாம நிலைநிறுத்தி இருந்தால், தொழுகையை நாம விடாமல் நாம் தொழுவோம் தான். ஆகவே தொழாதவர்கள் இன்னும் உங்களுக்கு நேரம் இருக்கின்றது, எனக்கு நேரம் இருக்கின்றது, உங்களுக்கு நேரம் இருக்கின்றது. ரூஹு போறதுக்கு முன்னாடி, இந்த உடல்ல இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்த உயிர் போறதுக்கு முன்னாடி படைத்தவன் படைத்தவனிடம் நாம பாவ மன்னிப்பு கேட்டு தொழக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்வோம். தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் உடனே தொழக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் பெறுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த தெருமுனை பிரச்சாரம் வழியாக ஒருவர் மாறினால் கூட, ஒரு சகோதரி மாறினால் கூட, ஒரு சகோதரன் நான் தொழுவேன் என்கின்ற உறுதிப்பாடை எடுத்தாலும் கூட இந்த தெருமுனை பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் தந்து விட்டான் என்றுதான் அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழக்கூடிய மக்களாக, அல்லாஹுவை வணங்கி வாழ்ந்து அதே நிலையில் மரணிக்கக்கூடிய மக்களாக, மரணிக்கக்கூடிய தருவாயில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்க தகுதியானவன் வேறு யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய இறுதி இறை தூதர் என்கின்ற இந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.